Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendiran அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜக ஏதாவது புதிய வியூகம் வச்சிருக்கா? annamalai எத்தனை நாள் அங்கே பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருக்காரு?
பாஜக வந்து annamalai தான் பிரச்சார முகமாக இருப்பார். வேறு யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்னு தெரில. இடைத்தேர்தலுக்கு ஒரு மத்தியிலிருந்து யாராவது அமைச்சர்கள் சிலர் வருவாங்களான்னு தெரியல. நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இந்த ஆனால் பார்லிமெண்ட் செஷன் தொடங்கின பிறகு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். annamalai அவர்கள் ஒரு வார காலம் பிரச்சாரம் செய்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல். அதை விட ஹைலைட் என்னென்னா, விக்கிரவாண்டி தேர்தல் பத்தாம் தேதி, அப்புறம் ஓட்டு எண்ணிக்கை ஜூலை பதிமூணு.
பதினாலு.
இதற்கு எல்லாம் இந்த விறுவிறுப்பு பரபரப்பெல்லாம் கடந்து அவர் ஒரு நான்கு மாதம் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அதுதான் பரபரப்பே.
இது இடைத்தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம்
ஆமாம், இடைத்தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு ஒரு நான்கு மாதம் தமிழ்நாட்டிலிருந்து மேல் படிப்புக்காக லண்டன் செல்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல்.
இது மேல் படிப்புக்கு சரி, இந்த ஓய்வு வெளிநாடு டூர் அப்படி மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
டூர் இல்லை, மேல் படிப்புக்காக லண்டனுக்கு செல்வதற்காக ஒரு பிளான் போட்டிருக்கார். ஒரு ஃபோர் மந்த்ஸ் அது கோர்ஸ், சர்டிஃபிகேட் கோர்ஸ் தான் அது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் இது மாதிரி போயிருந்தார்ல சார்.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்காவில் ஒரு டூ வீக்ஸ் போனார். அதாவது இங்கே இருக்கிற இலங்கையில் போய் இந்த தமிழர்கள்லாம் சந்தித்து விட்டு அமெரிக்கா வாழ் தமிழர்கள் சந்திக்க போவதாக ஒரு செய்தி போனது. ஆனால் அவர் என்ன போ அப்போ செய்தி போட்டாங்கன்னா, இந்த மாதிரியான சந்திப்புகள்லாம் நடக்கப் போகிறது, அதை தாண்டி ஒரு மேலாண்மை பயிற்சி, அரசியல் பயிற்சி இதெல்லாம் குறித்து ஒரு படிப்புக்காக அங்கே annamalai இரண்டு வாரம் தங்கியிருக்க போகிறார், இதற்கிடையில் அங்கே இருக்கிற தமிழர்களை சந்தித்து உரையாடுவார், இப்படிலாம் செய்தி வந்தது.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டம் வேறு, அதுவும் அந்த டியூரேஷன்றது ரொம்ப கம்மி, ஷார்ட் பீரியடு ரெண்டு வாரம்ன்றது. இது நான்கு மாதம். இப்போ பாஜகவில் பெரிய பிரச்சனைகள், உட்கட்சி பூகம்பம், திருச்சி சூர்யா ஒரு பக்கம் அறிக்கை, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் போகிறது வந்து பாஜகக்குள்ளே எப்படி இருக்கும்?
ஒருவேளை இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறது அது கூட இப்படி படிப்புன்னு சொல்லிவிட்டு போகலாம். சர்டிஃபிகேட் கோர்ஸ் தானே, அது ஆன்லைனில் படிக்கலாம்,
இல்லை இன்னும் கொஞ்சம் த காலம் தள்ளி கூட போகலாம்.
தள்ளி கூட போகலாம், எப்படி வேணால் பண்ணலாம். சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து போய் அங்கே தான் போய் அட்டன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம ஏற்கனவே பேசணும், ஆறு மாத காலத்திற்கு தமிழ்நாடு அரசியலில் மத்திய பாஜக தலையிடாது. எங்களுக்கு இங்கே பட்ஜெட் தொடர் இருக்கிறது, அடுத்து நடக்க போகிற சிக்கிம், ஹரியானா, மகாராஷ்டிரா மூன்று மாநில தேர்தல் இருக்கிறது. இதையெல்லாம் மத்திய பாஜக முன்னிலை எடுத்து செயல்படும். ஏனென்றால் காங்கிரஸ் வளர்ந்து வருகிறது. மத்திய எதிர்க்கட்சியாக ஒரு நூறு இடங்களுக்கு கிட்டத்தட்ட பிடித்துவிட்ட அந்த காங்கிரஸை வீழ்த்துவதற்கு குறிப்பாக மகாராஷ்டிராவில் அந்த கட்சியை காங்கிரஸை அடியோடு ஒழிக்க வேண்டும், அதுக்கு என்னெல்லாம் தயிர் திட்ட திட்டங்கள்லாம் நாங்கள் போட வேண்டியிருக்கு, அதனால் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் எதுவும் நீ பேசாதப்பான்னு சொல்லி அமித்ஷா அனுப்பி வைத்து விட்டார். ஒரு
மகாராஷ்டிராவில் அப்படின்னாக்கா அங்கே கூட annamalai பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்குமே சார். ஏன்னா அங்கே தமிழர் வாழ்கிற பகுதியெல்லாம் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் நவம்பர் மாதம் நடக்கும், அதுக்குள்ளே வந்துடுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிந்த பிறகு ஜூலை எண்டில் ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், இந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதம், கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அப்புறம் குடும்பத்தினுடன் அந்த ஐரோப்பிய நாடுகள் பகுதியெல்லாம் சுற்றுலா செல்ல திட்டமிட்டிருக்கார் குடும்பத்தோடு போகிறதுக்கு. இப்போ என்னென்னா, இந்த நான்கு மாத காலம் தமிழ்நாடு பாஜக வழிநடத்த போகிறவர் யார் அப்படின்ற கேள்வி கமலாலயத்தில் எதிரொலிக்கிறது. காரணம், இந்த திட்டம் யாருக்கும் தெரியல. இன்று அதாவது ஜூன் இருபத்தைந்தாம் தேதி காலை திடீரென்று பெங்களூர் போகிறார். இங்கே யூகே விசா இங்கேயே வாங்கலாம். ஆனால் வந்து annamalai போகிறார், பெங்களூர் போயிருக்காரு.
இருபத்தஞ்சு annamalai போகிறாரு.
யூகே விசா வாங்குவதற்கு தான் இப்போது கமலாலயத்துலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த யூகே விசா சென்னையிலே கிடைக்கும். ஆனால் அப்பாயின்மெண்ட் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். நீங்கள் பெங்களூர் எம்பசிலே வாங்கிக்கலாம், சென்னை எம்பசிலே வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட் அங்கே வாங்கியிருப்பதாக தகவல். இந்த நான்கு மாத காலத்திற்கு தமிழ்நாடு பாஜக யார் வழி நடத்தப் போகிறார்கள்? அதற்கு வந்து செயல் தலைவராக முன்னாள் தலைவராக இருக்கிற tamilisai soundararajan நியமிக்கப்பட போகிறார் என்று ஒரு தகவல். அப்படிலாம் பாஜகவில் வந்து வரலாறு இல்லை, நடைமுறை இல்லை அப்படின்னா இந்த நான்கு மாத காலத்திற்கு அவர் லண்டனில் இருந்தபடியே அறிக்கை விடுவார், அங்கிருந்தே வந்து கட்சி பணிகளை மேற்கொள்வார், இதில் சில நிர்வாகிகளிடம் இந்த சில வேலைகளை கொடுத்து விட்டு சென்று விடுவார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் tamilisai soundararajan இடைக்கால தலைவர் அல்லது செயல் தலைவர், ஒரு நாலு மாதம் அவரை நியமிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது என்று கமலாலயத்தில் ஒரு குரூப் சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பற்றி மத்திய பாஜகவே கவலைப்பட போகிறதுன்னு சொன்ன பிறகு இவருக்கு தான் சான்ஸு. ஒரு கூலிங் பீரியடாக annamalai சற்று ஓய்வு எடுப்பதற்காக ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற நெருக்கடியில் தப்பிப்பதற்கு, அடுத்து உள்கட்சி பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு, அடுத்து கொஞ்ச நாள் நம்ம நம்ம கடுமையாக எண்மண் எண் மக்கள் யாத்திரை, அடுத்து தேர்தல், இப்படிலாம் நெருக்கடியான நேரத்தில் ரொம்ப உடல் உழைப்பு அதிகமாகிவிட்டது. சில சிகிச்சைகள், மனநல சிகிச்சைகள், உடல் நல சிகிச்சைகள்லாம் தேவைப்படுகிறது. ஓய்வு எடுப்பதற்கு சரியான இடம் வெளிநாடு தான் சொல்லி முடிவு பண்ணி போகிறான்னு நான் நினைக்கிறேன்.
நடிகர் vijay ஜூன் இருபத்தி ரெண்டு பிறந்த நாளில் கட்சி வேலைகள் பரபரப்பாக ஆரம்பிக்கப்படும், மாநாடு குறித்த தகவல்கள்லாம் வெளில வரும் அப்படின்னா எதிர்பார்த்தாங்க. ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க, அந்த கட்சியுடைய புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி உறுப்பினர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் பெருசானனால அந்த மாதிரி அறிவிப்பு எதுவும் வராமல் போயிடுச்சு. விஜயோட கட்சி என்ன மாதிரியான திட்டம் வச்சிருக்கிறாங்க அரசியலில் வேகம் காட்டுவதற்கு?
அதாவது தி கோட்டுன்னு ஒரு படம், அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிற டேட்டுக்கு அப்புறம் ஒரு ஆகஸ்ட், செப்டம்பர் இல்லை அக்டோபர் ஒரு மாநாடு வைத்து ஒரு பெரிய அளவில் திருச்சியில் ஒரு கூட்டத்தை கூட்ட தயாராக இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று. இதற்கிடையில் வந்து சமீபத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்பாக pazha.கருப்பையா அவர் சந்திச்சிருக்கார். கூப்பிட்டு அவர் தான் அடிக்கடி கூப்பிட்டு பேசுகிறார். வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், சில கருத்துக்களை பரிமாறு, சில நல்ல விஷயங்களை pazha.கருப்பையா அடிக்கடிக்க போய் அவர் சந்தித்து சொல்கிறார். அவரால் vijay அழைத்ததன் பேரில் செல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. ரஷ்யாவில் ஏதோ ஷூட்டிங்கில் இருந்திருக்காரு. அந்த ஷூட்டிங் போதும் பேசியிருக்கார், நான் அடுத்த வாரம் வந்துடுறேன், கொஞ்சம் நீங்கள் வரணும், கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. பேசும்போது இந்த மாதிரி வந்து seeman அவர்கள் வந்து கூட்டணிக்கு வர வேண்டும் என்று ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி சிக்கல்களை முன்னிறுத்தி கொண்டிருப்பவர்கள் மூன்று பேர். அதில் முதன்மையானவர் ஆர் என் ரவி. அவர் தமிழ்நாட்டு அரசியல் சம்பந்தம் இல்லை, ஆனாலும் ஒரு அரசமைப்பு பதவியில் முன்னாடி இருக்கார். அவர் தேவையில்லாத சில வார்த்தைகளை உமிழ்ந்து சர்ச்சைகள் சிக்கிக் கொள்கிறார். அப்புறம் அவருக்கு பதில் தருவதற்காக எல்லோரும் ஓடி வராங்க. அது ஒன்று. இரண்டாவது சர்ச்சை பேசி கொண்டிருப்பவர் seeman. மூன்றாவது சர்ச்சை அரசியல்வாதி annamalai. இதெல்லாமே pazha.கருப்பையனுடைய கருத்து, அதை அவங்க பேசிக்கிட்டது. இது வந்து அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை seeman வந்து நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, அவருடைய தமிழ், அவருடைய பேச்சாற்றல், அவருடைய ஈர்ப்புத்தன்மை எல்லாமே எனக்கு பிடிக்கும்னு சொல்லி vijay சொல்லியிருக்கார். கரெக்டு தம்பி, ஆனால் வந்து அதிமுக கூட என்ன எதிர்பார்த்தாங்க, பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வந்த பிறகு ஒரு மைனாரிட்டி ஓட்டு நமக்கு ஓட் ஷேர் மாறும், நமக்கு அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்து அப்படியே கன்சால்டேட்டாக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு கிடைக்குது, அதுலேருந்து ஒரு நாலு சதவீதம் நமக்கு கிடைத்தால் நம்ம ஓட் பேங்க் மாறும்லாம் நினச்சிருந்தா வெளியே வந்தார், அவருக்கு கிடைக்கல. அதே போல் வந்து நாம் தமிழர் seeman அவர் வந்து தெலுங்கர்களை வந்து எதிரிகளாக பேசியிருக்கார், எப்போதோ பேசிவிட்டார். அப்புறம் மலையாளிகள் இந்த மண்ணின் மைந்தர்கள் எல்லாம் பேசியிருக்கார். ஆனால் இவன் மனசில் என்ன பதிவுனா, நமக்கு இவர் எதிரி போல நினைக்கிறார், அதனால் இவர் கட்சிக்கு நம்ம ஓட்டு போட வேண்டுமான்னு தெலுங்கு பேசுகிற, மலையாளம் பேசுகிற இங்கே தமிழ்நாட்டில் காலங்காலமாக வசிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம் வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து உங்களை விசிறிகளாக இருப்பார்கள், அவர்களெல்லாம் வந்து நீங்கள் எப்படி இழந்துருவீங்களான்னு கேட்டிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு சின்ன விஷயங்கள் இருக்குது. அதனால் அவர் சொன்னது என்னென்னா, சர்ச்சைகள் தொடர்பான அரசியல்வாதிகளும் சிக்காதீங்க அப்படி சொல்லியிருக்கார். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கட்சி செல்வாக்கு எப்படி இருக்கிறது, அந்த கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்குது, அதை பலப்படுத்துங்கள். கூட்டணிக்கு போக வேண்டாம்னு சொல்ல, உங்கள் இஷ்டம், கூட்டணிக்கு போகிறது போகாது உங்கள் இஷ்டம். ஆனால் சர்ச்சைக்குரிய நபர்களிடம் போனால் உங்களுக்கு ஓட்டு மைனஸ் ஆகும். பாஜக விட்டு அதிமுக வந்த பிறகும் அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து அவரை அதிமுக தலைவர் வந்து ஏற்றுக்கல. ஆனால் இது வந்து நடந்தது நாடாளுமன்ற தேர்தல். அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி ஓட் ஷேர் மாறும் நமக்கு தெரியாது. அது பழக்கருப்பையும் திட்டமிட முடியாது. கண்டிப்பாக எடப்பாடி ஒரு ஓட் பேங்க் நம்பி தான் வெளியே வந்திருக்கிறார். அவருடைய ஓட் பேங்க், அதிமுகவுடைய வலிமை என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புதிய கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தல் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறார். ஆனால் பழக்கருப்பையோட கருத்து என்னென்னா, கூட்டணிக்கு போனால் மைனாரிட்டிகளாக சொல்லப்படுகிற தெலுங்கு பேசுபவர்கள், மலையாளம் பேசுபவர்கள் உங்கள் கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்களா யோசிங்கன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே அவர் கொஞ்சம் தடுமாறி இருக்கிறார் vijay. ஏன்னா சீமானே முதல் முறையாக கூட்டணிக்கு தம்பியுடன் வர தயார்னு சொல்லிட்டார்ல. உண்மையிலே அது நடக்குமா நடக்காதா, அவர் யார் பக்கம் போக போகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு நெருக்கடி தரப்போகிற அணி எது, seeman vijay கூட்டணியா இல்லை அதிமுக கூட்டணியா? ரொம்ப பரபரப்பான ஒரு சூழலில் அடுத்த ஒன்றரை வருஷம் திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான்.
நன்றிங்க சார்.
நன்றி.